நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார் தாஸ்தா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், என்ன அடிக்கடி எனக்கு சிறுநீர் பிரச்சனை வருது, ரெண்டு டைம் வந்து சிஸ்டோஸ்கோபி ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறார் சார்.
இளம் வயதில் சிறுநீர் பிரச்சனை ரொம்ப வராது. கொஞ்சம் ஐம்பது வயதிற்கு மேலே ஆகும்போது புரோஸ்டேட் சுரப்பி வீங்கி அதனால் சிறுநீர் தொற்று வரக்கூடும். அப்படி வந்ததுன்னா சிஸ்டாஸ்கோப்பி அப்படின்னு பண்ணி சிறுநீர் துவாரத்தில் ஒரு டியூபை இன்சர்ட் பண்ணி உள்ளே பார்ப்பாங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா. சில நேரங்களில் போஸ்ட் யூரித்ரல் வால்வ் அப்படின்னு சிறுநீர் வர்ற துவாரத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் ஒரு திரை மாதிரி வந்து அந்த சிறுநீரை பிளாக் பண்ணலாம். சிறுநீர் பையில் வந்து கிருமி தொற்று வரலாம், கற்கள் இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய காரணங்களால் பிரச்சனைகள் வரலாம். அப்படி எதுவும் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணணும். அதுக்கான ப்ரா முழுமையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை பண்ணாங்கன்னா நல்லாயிடும். வயதான காலத்தில் புராஸ்டேட் வீக்கத்தினால இந்த பிரச்சனைகள் திரும்ப வரும். சிறுநீர் தொற்று, சிறுநீரை முழுமையாக வெளியேற்ற முடியாது. கொஞ்சம் போனவுடனே முடிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் திரும்ப அங்கே நீர் தங்கி இருக்கும். அதனால் சிறுநீர் தொற்று அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அப்படி புராஸ்டேட் காரணமாக இருந்தால் புராஸ்டேட் வீக்கத்தை குறைக்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது. ரொம்ப நீண்ட காலமாக இருக்குது, ரொம்ப பெருசாக வீங்கிடுச்சுன்னா அதை அறுவை சிகிச்சை மூலமாகவும் அந்த சைஸை குறைச்சிருவாங்க. இதுக்கு முழுமையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் மருத்துவர் அணுகுங்க, இதை முழுமையாக சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சார் நசீர் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார், எனக்கு காச நோய் ரெண்டு மாசமா இருக்குது, நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், இப்போ நான் சுய இன்பம் பண்ணலாமா, ஏதாவது பிரச்சனை வருமான்னு கேட்குறாரு.
காச நோய்க்கும் சுய இன்பத்திற்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நீங்கள் காச நோய்க்கான மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சுய இன்பம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நோய்க்கான மருந்துகளை மட்டும் நிறுத்திடாதீங்க. காச நோய்க்கான மருந்துகளை தொடர்ச்சியாக சாப்பிட்ணும். மருத்துவர்கள்ட்ட ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. சுய இன்பத்தினால காச நோய் அதிகப்படுத்துகிறதோ குறைக்கிறதோ அதெல்லாம் அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. சாப்பிட்ற மாதிரி தான் அது. காச நோய் இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்லாம், அதே மாதிரி காச நோய் இருக்கும்போது நீங்கள் சுய இன்பம் பண்ணலாம், எந்த தீங்கும் இல்லை, கவலைப்பட வேண்டாம்.
சார் ரவி அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார் சார் நீண்ட நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருக்கும் ஆண்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி சார். உடலுறவுலும் எங்களால் முழுமையடைய முடியல, சுயன்பம் பண்ணாலும் அதில் திருப்தி இல்லை. என்னோட கேள்வி வந்து இது என்னோடது மட்டும் இல்லை, ஒரு முப்பத்தஞ்சு வயது உள்ள எல்லா ஆண்களுக்கும் சேர்த்து.
திருமணம் பண்ணிக்கலாம் அவங்க, வேறு ஒன்றும் இல்லை. திருமணம் பண்ணுறது தான் அதற்கான தீர்வு. திருமணம் பண்ணுறதுல தள்ளி போகிறது நிறைய பேருக்கு போகுது. ஏன்னா நல்ல ஜாப் இல்லை, அவங்க ஒரு சம்பளம் வாங்கினாங்கன்னா அந்த சம்பளத்துக்குள்ளே ஒரு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்ம ஊரில் என்னென்னா பொண்ணுங்க வந்து ஒட்டுமொத்தமாக ஆண்களும் பெண்களும் அவைலபிளாக இல்லை. கிரேடட் இன்இக்வாலிட்டி, ஒவ்வொரு ஜாதியும் இருக்குது. ஒரு ஜாதி தனக்கு மேலே ஒரு ஜாதி, தனக்கு கீழே ஒரு ஜாதி, வேறு ஜாதியோட கலக்க மாட்டாங்க. அப்போ இந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி இருக்கிறதுனால பொண்ணு கிடைக்கிறது அந்த ஜாதிக்குள்ளே அந்த படிப்பில் அந்த சம்பளத்தில் தன்னை விட கொஞ்சம் கம்மியாக படித்த உயரம் கம்மியான அந்த மாதிரி பொண்ணாக இருக்கணும். மாப்பிள்ளையை உயரமாக மாப்பிள்ளை தன்னை விட அதிகமாக சம்பாதிக்கிற மாப்பிள்ளை, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறனால நிறைய பேர் கல்யாணம் ஆகிறதுல டிலே ஆகிறத பார்க்குறோம். ஆனால் கல்யாணம் நீங்கள் பண்ணுறது தள்ளி போச்சுன்னா சுய இன்பம் வந்து ஒரு மாற்று. சுய இன்பம் பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை. கல்யாணம் சீக்கிரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் உங்கள் கரெக்டாக இந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சி நீங்கள் திருமணம் பண்ணிக்கோங்க.